இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக முறுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் எல்லாருக்கும் புரிய வரும். இது வந்து மார்க்கெட் சைடில் கிடைக்கிற அந்த 100 ரூபா அந்த முறுக்கு மிஷின் வச்சு தான் நான் வந்து விதவிதமாக முறுக்கு பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நான் முறுக்கெல்லாம் வந்து எப்படி சுற்றுறது அப்படின்றத தான் நான் காட்ட போகிறேன். நான் வந்து 6 தட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து தேன் குழல் அச்சு. இது அந்த 3 கண் இருக்கிறது. இதுதான் வந்து அந்த 3 இது இருக்குது பாருங்கள். அந்த முக்கோணம் மாதிரி இருக்குது. இது வந்து கை முறுக்கு. கை முறுக்கு பண்ணால் அந்த தட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ப்ளஸ் குறி போட்டது. இது எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்டாரு, சாரி ரிப்பன் பகோடா பண்ணுறது. இது வந்து ரிப்பன் பகோடாவில் அந்த 2 இது ஸ்டார் வச்சு இதில் எப்படி பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். நான் இதுக்கு வந்து மாவுலாம் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த முறுக்கு மாவு வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றவங்க என்னுடைய sethu chithra kitchen நிறைய முறுக்கு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதில் முறுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதை போய் பாருங்கள். கை முறுக்குக்கு நம்ம எப்படி முறுக்கு பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இந்த தட்டில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெய் வந்து அந்த மிஷினில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு முறுக்கு இது நான் வைக்கிறேன். அதோடைய தட்டு வந்து அது பாருங்கள், அந்த கை முறுக்கு அச்சு இருக்குது பாருங்கள். அந்த முக்கோணம் மாதிரி இருக்கும். அந்த 3 முக்கோணம் மாதிரி இருக்கும். அதுதான் அந்த தட்டு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ அதில் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த மாதிரி நான் ரொட்டேட் பண்ணி அந்த கடைகளில் அவங்க எப்படி ரொட்டேட் பண்ணி சுற்றுறாங்களோ அந்த மாதிரியே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது ஒன்றும் கஷ்டமே இல்லை. ப்ராக்டிஸ் இருந்தால் போதும், கடகடன்னு பண்ணி சுற்றி எடுத்துடலாம். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியாக முறுக்கு பண்ணுவோம். இந்த தேன் குழல், ரிப்பன் பக்கோடா இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி கை முறுக்கு, கை முறுக்குன்னா கையில் சுற்றுவோம். சில பேருக்கு கை முறுக்கு சுற்ற வராது அப்படின்றவங்க இந்த மிஷினை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இது வந்து விதவிதமாக எப்படி பண்ணுறது, இதை சுத்த வரல நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய கம்ப்ளைண்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேனே தவிர இது வாங்கி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. இப்போ செகண்ட் இது என்னென்னா இந்த ப்ளஸ் குறி போட்ட அந்த தட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். அந்த தட்டில் எப்படி வருதுன்னு பாருங்கள்.
இது எப்படி?
இதில் வந்து 15 தட்டு தருவாங்க. அதில் 6 தட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் இது கைமுறுக்கு மாதிரி தான் வருது. இருந்தாலும் அதை விட இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்க, நீட்டாக அழகாக சுற்றி எடுத்துட்டேன்.
சூப்பர்.
தட்டு கொஞ்சம் நல்லா பெருசாக நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வீடியோக்காக தான் ஒரு சின்ன தட்டு எடுத்து நான் காட்டுறேன். என்ன அழகாக அந்த கை முறுக்கும் இதுக்கும் எனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரில. இப்போ வந்து ரிப்பன் பக்கோடா அந்த ஒரே ஒரு அந்த அச்சு இருக்கிறது தான் நான் எடுத்திருக்கேன். இதில் மாவு போட்டு நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். மாவு இதில் போட்டுட்டேன். ஆனால் மாவு வந்து கொஞ்சம் தளர்த்தியாக தான் பிசைஞ்சிக்கணும்.
எனக்கு என்னவோ இதுதான் அசல் அப்படியே கை முறுக்கு வரா மாதிரியே இருக்குது. ரொம்ப
அழகாக வருது பார்த்தீங்களா?
நல்லா வருது, தங்கு தடை இல்லாமல் வருது. ஏன்னா அந்த மிஷினில் கொஞ்சம் லைட்டாக நான் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு.
என்னமோ ஏ
நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டிசைன் டிசைன் முறுக்கெலாம் பண்ணுறதுக்கு மிஷின் விற்கிது. அதெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஆகும்.
பாருங்க.
அடுத்தது அந்த ரிப்பன் பக்கோடால அந்த ரெண்டு இது இருக்குது பாருங்கள், ரெண்டு ஹோல்ஸ் இருக்கிறது தான் நான் எடுத்திருக்கேன். இதில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவும் வந்து அந்த டபுளாக அப்படியே பின்னி வருது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
எப்போ
வரப்போகிற தீபாவளி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம், அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி விதவிதமாக நீங்கள் முறுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதை பாருங்கள், இதுவும் வருது. அந்த ஃபஸ்ட்டு அந்த ஒரே ஒரு அந்த ரிப்பன் பக்கோடாவில் ஒரே ஒரு ஹோல்ஸ் இருக்கிறத தான் நம்ம பார்த்தோம். இப்போ ரெண்டு ஹோல்ஸ் பண்ணுறது வந்து அது அப்படியே பின்னி ரொம்ப அழகாக வருது இது. ஆனால் மாவு வந்து கை முறுக்குக்கு எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும்.
சும்மா பவர்ஃபுல்
இதில் நான் வந்து கை முறுக்கும் நான் நல்லாவே சுற்றுவேன் நான். இப்போ அடுத்தது இந்த ஸ்டாரில் அதே மாதிரி முறுக்கி பண்ணுறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள். ரொம்ப விதவிதமாக எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னுடைய முறுக்குகளை நான் சுற்றி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் நல்லா அழகாக, என்னென்னா கை வந்து ஷேக் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்டார் அச்சில் நான் பண்ணது, அப்படியே முறுக்கி தான் பண்ணது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டார் வச்சு அடுத்தது அந்த தேன் குழல் இருக்குது பாருங்கள், அந்த 3 கண் இருக்குது, அதில் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அந்த தேன் குழல் அந்த 3 கண் இருக்கிறத நான் எடுத்துட்டேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுலேயே நான் மாவு நிரப்பிடுறேன். நிரப்பிட்டு இதை அப்படியே மாதிரி ட்விஸ்ட் பண்ணி காட்டுறேன். அந்த கடையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கும்போது எனக்கு அந்த மாதிரி வரவே இல்லை. அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண சூப்பராக வந்துடுச்சு. எனக்கு என்ன அவங்கெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் நமக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அதுவே எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப ஒரு டவுட்டாக இருந்தது. இதெல்லாம் சும்மா வராது, அது என்னவோ ட்ரிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ப்ராக்டிஸ் பண்ணால் எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணால் சூப்பராக வந்துடும். இந்த பாருங்கள், அந்த 3 கன்று இருக்கிறது அந்த பின்னல் முறுக்கு போட்டுரும் பாருங்கள்.
சூப்பராக அந்த
இந்த மாதிரி முறுக்கு வேணும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து அந்த மிஷின் ஒரு 100 ரூபாய் தான், அதை வாங்கி கூட பண்ணிக்கலாம்.
ஒன்றும் இல்லை.
கை முறுக்கு சுத்தத்தான் தான் இன்னும் பெஸ்ட்டு. இதை பாருங்கள், இந்த 6 இதுலேயே நான் சுற்றி காமிச்சிட்டேன். Thank you.